நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில வரப்போற எபிசோட்ல நம்ம கௌதம் சரும் நம்ம இலக்கியாவும் நம்ம கார்த்திகை பத்திரமா காப்பாத்திட்டாங்க. அதனால எல்லாரும் மறக்காம நம்ம கௌதம் சருக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல thanks சொல்லிக்கோங்க. அதோடு விடாம நம்ம கௌதம் சரும் நம்ம இலக்கியாவும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் தான் உன்னை கடத்தி இத்தனை நாளா இப்படி துன்புறுத்தினது அப்படின்னு நம்ம கார்த்திக்கு சொல்லி புரிய வைக்கணும். நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் உண்மையை தெரிஞ்சுக்காம முட்டாளவே இருக்கக்கூடாது. இந்த டைரக்டர் எப்பயாச்சும் கதையை மாத்தி எழுதணும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வரப்போற எபிசோட நம்ம கார்த்திக் வீட்டுக்கு போறாரா, நம்ம கார்த்திக் எல்லா உண்மையும் தெரிய வருமா அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி அதில் போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற ஒரு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் நம்ம கார்த்திகாவை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திகை பையனுக்கு நல்லா விசாரிக்கிறாங்க. என்னாச்சு, உனக்கு எதுவும் ஆகலை, எதுவும் அடியெல்லாம் ஆகலை, நல்லா இருக்குல்ல அப்படின்னு மாதிரி பையனுக்கு விசாரிக்கும் போது நம்ம கார்த்திக் பையனுக்கு இல்லை நீ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் பையனுக்கு எப்படி நான் என்னை கண்டுபிடிச்சி வந்தீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு கண் கலங்கி நிற்கிறாங்க. நான் வந்து இந்த ரவுடிங் எதுக்கு என்னை கடத்துனாங்க அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல, நானும் வந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணேன், ஆனால் இந்த ரவுடிங்க என்னை துரத்தி க பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் வந்து கட்டி வச்சுட்டாங்க, நீங்கள் எப்படின்னா பிடிச்சிங்க அப்படின்னு மாதிரி கேட்க நம்ம க கௌதம் சார் பையனுக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக் பையனுக்கு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. அதோடு இல்லாமல் நம்ம கௌதம் சார் பையனுக்கு சரிவா, இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்தால் மறுபடியும் ரவுடிங்க இன்னும் அதிகமாக வருவாங்க, நம்ம உடனே இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம கார்த்திக்கை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக்கு பையனுக்கு இந்த ஒரு கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு, என்னை கடத்தினது யாரு, எதுக்காக கடத்துனாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு நம்ம இலக்கியா நம்ம இலக்கியா கிட்ட கேட்குறாங்க. அண்ணி என்ன யாரு கடத்துனாங்க, எதுக்கு கடத்துனாங்க அப்படின்னு உங்களுக்காச்சும் தெரியுமா அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம இலக்கியா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வாயை திறக்கிறாங்க. ஆனா நம்ம கௌதம் சார் பையனுக்கு இலக்கியா நீ எதுவும் சொல்லாத அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. காரணம், எந்த ஒரு ஆதமும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நம்ம இலக்கியா பையனுக்கு அஞ்சலியை பத்தியோ அந்த அந்த எஸ்எஸ்கேவை பத்தி சொன்னாலையும் கண்டிப்பா நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்பினாலையும் அந்த அஞ்சலி பையனுக்கு பொய் சொல்லி நம்ப விடாம பண்ணிடுவாங்க. அதனால நம்ம கௌதம் சார் பையனுக்கு கார்த்திகை காப்பாற்றணும், அதோட போதும், கார்த்திகை பையனுக்கு பத்திரமா நம்ம வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பயாச்சும் இந்த கார்த்திகை வந்து கண்டிப்பா புரிஞ்சுப்பான் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம நம்ம கார்த்திகை பத்திரமா வீட்டுல கொண்டு போய் விடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக் பையனுக்கு அண்ணா நீங்களும் ஒரு முறை வீட்டுக்கு வந்து போங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. நம்ம ஜானகியம்மாவும் நம்ம கார்த்திக் போனதும் ஓடி வந்து நம்ம கார்த்திகை வந்து பாக்குறாங்க. நம்ம கௌதம் சாரையும் பையனுக்கு உள்ள கூப்பிடுறாங்க. ஆனா நம்ம கௌதம் சாரும் இல்லாம இலக்கியாவும் பையனுக்கு வீட்டுக்குள்ள போகாம நம்ம கார்த்திகை மட்டும் பத்திரமா வழி அனுப்பி வச்சுட்டு திரும்பி வந்துடுறாங்க. நம்ம ஜானகியம்மா நம்ம கார்த்திக் அந்த சந்தோஷத்துல பயங்கரமா வந்து சந்தோஷப்படுறாங்க. கார்த்திக் எங்க போனா, எப்படியா இருக்க, இப்போ ஏன் மெசேஜ் மட்டும் பண்ணிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல போறாங்க. இப்படிதான் நீ ஹைதராபாத் சொ போயிட்டு தான் சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தே அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லும்போது தான் நம்ம கார்த்திக் அது எல்லாமே வந்து ஒரு புதுசாக இருக்கு, நான் மெசேஜ் பண்ணனா நான் ஹைதராபாத்தும் போல ஒன்றும் போல என்ன இத்தனை நாளாக வந்து கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா எல்லா உண்மையும் வந்து சொல்ல போறாங்க. நம்ம கார்த்திக்கு ஷாக் ஆக போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.